இன்றைக்கி நான் வந்திருக்கிறது பள்ளிபாளைய சிக்கன் வீடியோவோட. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எப்பவும் போல் தாளிதம், கடுகு, கடலப்பருப்பு, சீரகம், சோம்பு இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுப்பட்டோன்னா இதன் கூட சின்ன வெங்காயம், வரமிளகா வந்து பொடி பொடியாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்லா வந்து வணக்கி விட்டுறலாம். அதன் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். ஸோ அதன் கூட மல்லித்தூள், தக்காளி இதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் இப்போ நாட்டுக்கோழி யூஸ் பண்ணுறேன். ஸோ நாட்டுக்கோழி வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கு. இதை நல்லா உப்பு போட்டு அந்த மசாலோட நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வேக விடணும். இதில் வந்து அடுத்தது தேங்காயை சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி போட்டு இந்த குழம்போட நல்லா கிரேவியோட தேங்காயும் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆகும். ஸோ வெந்ததுக்கப்புறம் நம்மளோட பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.